பொதுவாக ஜாதகத்தில் வந்து ஓரளவுக்கு ஜோசியம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க அல்லது தெரியுது அல்லது பொருத்தம் பார்க்குறாங்க அப்படிங்கல, லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கார் அல்லது 8ஆம் இடத்துல கேது இருக்கார், அதனால் வந்து இந்த பொண்ணு வேண்டாம் அல்லது இந்த பையன் வேண்டாம் அப்படிங்கிறது அந்த மாதிரி தவிர்க்கிறதுங்கிறது வந்து தவறு. என்ன காரணம்னா, 8ஆம் இடத்துல ராகு இருந்து அந்த ராகு தசையே வரலைங்கல அந்த குடும்ப வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு அந்த 8ல் ராகு இருக்கார் அல்லது கேது இருக்கார், அந்த திசையே நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த திசை நடக்கிறப்ப கூட கல்யாணம் பண்ணலாம். அந்த ராகுவோ அல்லது கேதுவோ ரொம்ப பவர்ஃபுல்லாக உட்காந்துருக்கணும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, விருச்சக லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சுயசாரத்தில் ராகு உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, திருவாதிரை நட்சத்திரம் சாரத்தில் புதன் மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும். அந்த ராகு தசை அவருக்கு வந்து யோகத்தை தான் செய்யுமே தவிர தோஷத்தை செய்யாது. அதை விட்டுட்டு நம்ம 8ஆம் இடத்துல ராகு இருக்குது, அதுக்கு நான் பரிகாரம் பண்ணுறேன், பரிகாரம் பண்ணத்தையும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு போய் மல்லு கட்டிக்கிட்டு இருப்போம். அல்லது அந்த ஜாதகத்தை தவிர்த்துருவோம். அது தவறு ஆக்சுவலாக.